நான் இந்த அந்திம கடைசி நேரத்திலே என்னுடைய நிலை மிக பயங்கரமாக இருக்குமாக இருந்தால், என்னுடைய நிலையான அந்த மௌத்தே இல்லாத, யா அஹ்லல் ஜன்னா ஹுலூதுன் ஃபலா மௌத், சுவர்க்கவாசிகளே நிரந்தரமாக இந்த சுவர்க்கத்தில் தங்குங்கள், மௌத் இல்லை. யா அஹ்லன் நார் ஹுலூதுன் ஃபலா மௌத், மௌத்தே இல்லை உங்களுக்கு, நிரந்தரமாக இந்த நரகத்திலே நீங்கள் இருங்கள் என்று சொல்லப்படுகின்ற நிலையான அந்த வாழ்க்கையிலே என்னுடைய நிலை மிக பயங்கரமாக அமையும் என்பதை ஒரு மனிதன் யோசித்தானாக இருந்தால், இந்த உலகத்திலே கழிக்கும் ஒவ்வொரு வினாடியையும் மிக பெருமதி வாய்ந்ததாகத்தான் அவன் நிச்சயமாக கருதுவான். மரணம் என்ற ஒன்றை மட்டும் நினைத்தால் போதும், ஒரு மனிதன் திருந்தி வாழ்வதற்கும் அடங்கி வாழ்வதற்கும். அன்பார்ந்த சகோதரர்களே.